ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். அங்கே கவேர கன்யாயாஸ்துங்கே புவன மங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனிம். ஆர்த்தி பிரபந்தத்தில் 15வது பாசுரம். மணவாள மாமுனிகள் தம்முடைய கருத்தாக ஒரு உள் விஷயத்தை இங்கே காட்டுகிறார். அதாவது இவ்வளவு பாவங்களை வைத்துக் கொண்டிருக்கும் தம்மை எம்பெருமானார் ஏற்பாரா? ஒருவரிடம் கர்மாக்களோ பாவங்களோ இருந்தா அது எம்பெருமான் இவ்வளவு பாவம் இவ்வளவு கர்மா வச்சுட்டு வந்திருக்கியே, இதெல்லாம் எப்ப தீர்த்து எப்ப பரிசுத்தமாகி இந்த புண்ணிய பாப கர்மாக்களை எல்லாம் கழித்துன்னா எங்கிட்டக்க வந்தா அப்புறம்தான் உனக்கு பேரு அப்படின்ற மாதிரி ஒரு சாஸ்திரம் சொல்லியிருக்கு இல்லையா? அதனாலதான் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் இந்த கர்மஞான பக்தி யோகங்களை காட்டிலும் இந்த சரணாகதி என்று சொல்லக்கூடிய பிரபத்தி மார்க்கத்தை நமக்கு காட்டி கொடுத்தார்கள். பிரபத்தி என்று நாம் எம்பெருமானின் திருவடியை பற்றிய உடனே நமக்கு அந்த பிறவியிலேயே நமக்கு மோட்சத்தை எம்பெருமான் கொடுத்து விடுவான். அதாவது இந்த சரீரம் இருக்கும் வரை இந்த உலகத்தில் இருந்து கொண்டு எம்பெருமானை நன்றாக அனுபவித்து எல்லாமே போக்கியமாக அனுபவித்து சகல சௌபாக்கியத்துடன் வாழ்ந்து இந்த தேகத்தின் முடிவு அந்த ஆத்மா போய் அங்க போற சமயத்துல அப்போ நமக்கு அந்த பிரபத்தி மார்க்கம் இருந்ததுன்னா உன்னை தவிர வேறு உபாயம் இல்லை, அது நீதான் உபாயம் என்று சரணாகதி பண்றோம் இல்லையா? அந்த பிரார்த்தனா மதிகி அகம் அஸ்ய அபராதானாம் ஆலயகா அகிஞ்சனகா அனன்ய கதிகி துவமேவ உபாய பூதோமே பவா இது பிரார்த்தனா மதிகி சரணாகதிகி. எங்கிட்டக்க கணக்கில்லாத பாவங்களை வைத்துக் கொண்டு இருக்கிறேன், அபராதங்களை வைத்துக் கொண்டு இருக்கிறேன், எனக்கு எந்த முதலீடும் கிடையாது. என்னிடம் ஏதாவது ஒரு கைமுதல் இருந்தா அதை வச்சுட்டு இதனால எனக்கு இந்த ஒரு பேரு கொடுக்கணும்னு கேட்கற அளவுக்கு என்கிட்ட ஒன்னும் கிடையாது. அப்போ எனக்கு என்ன உபாயம்? துவமேவ உபாய பூதோமே பவா அப்படின்ட்டு நீதான் உபாயம், ஆறும் பேரும் நீதான் அப்படின்னு அந்த பகவான் கிட்ட சொல்லக்கூடிய இதி பிரார்த்தனா மதிகி சரணாகதிகி அப்படி ஒரு மனசுல தோணி இந்த பகவான் திருவடிகளை பற்றோம் இல்லையா, அதுதான் சரணாகதி என்று ஆகமங்கள் எல்லாம் சொல்கிறது. அப்போ இந்த கர்ம யோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமோ பண்ணி ஒவ்வொரு ஜென்மாலையும் நம்முடைய புண்ணிய பாப கர்மங்களை எல்லாம் தீர்த்து கடைசியில இதெல்லாம் முடிஞ்சு கொடுத்து அப்படின்னு சொல்றதுக்கு எத்தனை ஜென்மா, எத்தனை ஜென்மால இந்த மூட்டை மூட்டையா சஞ்சித கர்மா பிராரப்த கர்மால வந்துட்டே இருக்குமே, இதை எப்ப கழிச்சு எப்ப தீர்க்கிறது? அதனால் அவ்வளவு சுலபமான நமக்கு எளிமையான ஒரு சரணாகதி மார்க்கத்தை முன்னாடி இருந்ததுதான்.
வேதத்தில் சொல்லியதுதான், உபனிஷத்தில் காட்டியதுதான், நமக்கு இதிகாச புராணங்களில் வந்ததுதான் ஆச்சாரியர்கள் நமக்கு எடுத்து நம் கையில் அழகாக கொடுத்து இருக்கிறார்கள். அவ்வளவே. அப்படிப்பட்ட அந்த சரணாகதி மார்க்கத்திற்கு அவ்வளவு பயன் இருக்கும் பொழுது எம்பெருமானை காட்டிலும் இன்னும் மேன்மை பொருந்திய இன்னும் காருண்யம் மிக்க நம்முடைய ஆச்சாரியரான அந்த எம்பெருமானார் அவரது திருவடிகளை போய் நாம் பற்றி விட்டோமானால் நமக்கு எம்பெருமான் சாதிக்க முடியாதவற்றையும் எம்பெருமானார் சாதித்து கொடுத்து விடுவார். எப்படி இந்த சேதனனை திருத்துவது என்று எம்பெருமான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு அவதாரங்களை எல்லாம் எடுத்து அதுல ஒவ்வொரு அவதாரத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி முன்னேறி இப்படி திருத்தலாமா அப்படி திருத்தலாமா இந்த பிறவில திருத்தலாமா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நொந்து கொண்டு இருக்கிறான் எம்பெருமான். ஆனால் ஒரு பிறவியிலேயே எம்பெருமானார் நமக்கு இந்த சேத்தனனை எப்படி கொண்டு வர வேண்டும் என்று அந்த எம்பெருமானார் தம்முடைய கருணையினால் நம் போன்றவர்களை எல்லாம் திருத்தி பணிகொண்டு நமக்கு இப்பேற்பட்ட ஒரு பேட்டை கொடுக்கிறார் இல்லையா? அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? எம்பெருமானார் திருவடிகளே சரணம். இது ஒண்ணு போதும், நமக்கு வேற எதுவுமே அவர்கிட்ட வேண்டாம். அதைத்தான் மணவாள மாமுனிகள் இந்த ஆர்த்தி பிரபந்தத்தில் 15வது பாசுரத்துல எம்பெருமானார் திருவடிகளே சரணம்னு சொன்னாலே அவர் பரம காருண்யமாக நம்ம எல்லாம் ஏற்றுக்கொள்வார் என்பதைத்தான் இந்த பாசுரத்துல காட்டுறேன்னா, இத்தனை பாவம் வச்சுட்டு நம்ம ஏத்துப்பாரான்னு சந்தேகம் வேண்டாம். அவரது கருணையே வடிவெடுத்தவர், காரே கருணை ராமானுசான்ற மாதிரி நமக்கு அப்படி அருள் புரிவதற்கென்றே இங்க நமக்கு வந்திருக்காரு இல்லையா? அதனால நாம் சொல்ல வேண்டியது என்ன என்றால், என் பெருமானார் திருவடிகளே சரணம் சொன்னாலே போறோம், நமக்கு இந்த லோகத்துல நன்றாக வாழ்ந்து எப்படி உஜ்ஜீவனம் பெற வேண்டும் அப்படி என்பதை எம்பெருமானார் காட்டி கொடுத்து விடுவார் அப்படின்றதான் மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்தில் இந்த 15வது பாசுரத்தில் நமக்கு காட்டி கொடுக்கிறார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்பதுவே நா உரைக்கும் இத்தால் என் அன்பு அவர் பால் இப்போது அளவும் யான் ஒன்றும் காண்கின்றிலேன் எப்போது உண்டாவது இனி. இந்த எம்பெருமானார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்ன்றத என்னோட நா சொல்லிண்டே இந்த நாக்கு, ஏன்னா இந்த சரீரத்துல இருக்கக்கூடிய இந்திரியங்கள் எல்லாம் எம்பெருமானுக்கும் அவனது அடியார்களுக்கும் தான் நம்ம சொல்றோம். தர்ம காரியங்கள் செய்யறதுக்கு தான் இந்த இந்திரியங்கள் எம்பெருமான் நமக்கு கொடுத்திருக்கான் இல்லையா? சரீரம் ஆத்தியம் கலு தர்ம சாத்தனம் சொல்ற மாதிரி நல்ல காரியங்கள் பண்றதுக்கு இந்த சரீரத்துல உள்ள அவயவங்கள். அப்படி இருக்கும் பொழுது மற்ற அவயவங்கள்லாம் பேசுமோ? பேசாது. ஒரு கை காரியத்தை பண்ணுமே தவிர கைகளால் பேச முடியாது. இல்ல கால் இருக்கு, அது நடக்குமே தவிர, கைங்கரிய தொண்டு செய்யுமே தவிர, ஆனால் அதால பேச முடியுமோ? முடியாது. காதால கேட்க முடியுமே தவிர காதால பேச முடியுமோ? அப்போ வாயினால் நாம பேசுறோம் இல்லையா? அப்ப அந்த நாக்கு அது ஒண்ணுக்குதானே இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். சரீரத்துல இருக்கக்கூடிய அத்தனை அவயவங்களிலையும் இந்த நாக்குக்கு என்ன பலன், இந்த வாயால நம்ம என்ன நமக்கு ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு சுகிருதம்னா அது எம்பெருமானார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்ட்டு இப்படி அந்த நம்முடைய ஆச்சாரியனோட ஒரு திருநாமத்தை சொல்லக்கூடிய ஒரு பாக்கியம், ஒரு சுகிருதம் நம்முடைய சரீரத்துல இருக்கக்கூடிய அந்த நாவுக்கு கிடைச்சிருக்குன்னா அந்த நாவானது எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்பதானே அதுக்கு அந்த சுகிருதத்தினால் அந்த எம்பெருமானாரோட ஒரு திருநாமத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு கிடைக்கிறது இல்லையா? அப்போ இங்க மாமுனிகள் சாதிக்கிறார், இத்தால் என் அன்பு அவர்பால்ன்றார். அன்போட நான் சொல்றேனா இல்லையான்னு தெரியலையா, அவர் அன்போட தான் சொல்றார். மாமுனிகள் சொல்ற ஒவ்வொரு பாசுரத்துல உள்ள விஷயங்களும் அது மாமுனிகளுக்கு அன்று, நமக்காக நம் போன்றவர்கள் எப்படி இருக்கணும்ன்றதுக்காக நமக்கு அவர் அப்படி காட்டுறார். இப்போது அளவும் யான் ஒன்றும் காண்கின்றேன். ஐயோ, அப்படி நெஞ்சார ஆத்மார்த்தமா ஒரு மனப்பூர்வமா நான் சொல்றேனா, உம்மகிட்டக்க அவ்வளவு அன்பு எனக்கு இருக்கா, அந்த அன்பு எனக்கு இப்போ இல்லைன்னா இனி எப்ப வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டமா இருக்கணுமா பகவான் கிட்ட. ஐயோ நான் உண்மை சொல்லச்சே நாவால அன்பா அழைக்கணுமே. நம்முடைய குழந்தைகளை நம்ம எவ்வளவு கண்ணா வாடா அப்படின்னு அழைக்கிறோம் இல்லையா? ஒரு 4 குழந்தைகள் இருந்தா ஒரு தாயோ தகப்பனோ அந்த குழந்தைகளை எப்படி ஒரு பேரை சொல்லி அழைப்பா, எவ்வளவு ஒரு பிரீத்தி விசுவாசத்தோட அழைப்பா. ஒரு மாணவரை ஒரு ஆசிரியர் பார்த்துட்டார், ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் அந்த மாணவர்கிட்ட எவ்வளவு அன்பு இருக்கும் அந்த ஆசிரியருக்கு. அதே போல நமக்கு லோகத்துக்கெல்லாம் ஒரு இருட்டா இருக்கக்கூடிய இந்த இருட்டுல இருந்து நம்மளை வெளிச்சத்துக்கு அழைத்து கொண்டு செல்லக்கூடிய நம்முடைய ஆச்சாரியனோட திருநாமத்தை நம்ம எப்படி சொல்லணும்? அன்பா சொல்ல வேண்டாமா? அதனால் இத்தால் என் அன்பு அவர்பால் கேட்கிறார். இப்போதளவும் யாம் ஒன்றும் காண்கின்றே, எனக்கு தெரியலையே, அன்பாதான் நான் சொல்றேனா மனப்பூர்வமா சொல்றேனான்னு கேட்கிறார். நாம அப்படி சொல்லணுமா? ஏன்னா அந்த எம்பெருமானை காட்டிலும் எம்பெருமானாரோட திருநாமத்தை நம்ம எப்பவும் சொல்லிட்டே இருக்கணும். நாக்குல எப்படின்னா ஒரு கல்வெட்டுல எழுத்து பொறிச்சு வைக்கிறாளே, அப்படி பொறிக்கிற மாதிரி நாக்குல பொறிச்சு வைக்கணுமா. ஏன்னா இந்த சம்சாரத்துக்கு உண்டான ஒரு இந்த விஷத்துக்கு உண்டான அமிர்தம் போல இருக்கக்கூடியது சுவாமி ராமானுஜரின் திருநாமம். அவர் திருவடிகளே தஞ்சம் சொல்லணும். அந்த நாக்குல எப்ப பார்த்தாலும் சொல்லணும். சம்சார நோய்க்கு அதுதான் நமக்கு மருந்து. வேற எதை சொன்னாலும் நம்மளோட மனசு அமைதியே இருக்காது, அல்லல் தான். ஆனால் ஆச்சாரியனின் திருநாமம் தான் நமக்கு தாரக மந்திரமாக இருக்கக்கூடியதா. ஏ தானி தானி புவனத்ரய பாவனானி சம்சார ரோக சகலீகரண ஔஷதானி ஜிக்வாதலே மமலிகானி யதாசிலாய ராமானுஜேதி சதுராண்யமிர்தாட்சராணி. ராமானுசா 4 அக்ஷரம், இந்த 4 அக்ஷரம் கொண்ட இந்த ராமானுசா அப்படின்னு சொல்லக்கூடிய இது எப்படி இருக்குன்னா நாக்களை பொறிச்சு வைக்கிற மாதிரி இருக்குமா. இது சொன்னா நமக்கு இந்த நோய்க்கு ஒரு ஔஷதம், சம்சார பிணிக்கு ஒரு ஔஷதம், அமிர்தமாக இருக்கக்கூடியது. அதனால நச்சேத் ராமானுஜேத் ஏஷா சதுரா சதுரக்ஷரின்ட்டு காமவஸ்தாம் பிரபத்தியந்தே ஜந்தவோ அந்த மாதிருசகான்ட்டு அப்படிப்பட்ட இந்த நமக்கு மாதிரி ஜந்துக்கள் மாதிரி இருக்கக்கூடிய நமக்கு ஒரு உஜ்ஜீவனம்னா அது சுவாமி ராமானுசரின் திருநாமம். அது சொல்லிட்டே இருக்கணும். அந்த திருநாமத்தை சொன்னா நமக்கு உடனே என்ன தோணணும்னா அவரது திருவடியே தஞ்சம் என்று சொல்லணுமா. ஏன்னா எம்பெருமானார் திருவடிகளே சரணம். இந்த ஆர்த்தி பிரபந்தத்துல இரண்டாவது பாசுரத்துல ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை காமிச்சார். எப்படின்னா துவயம், எம்பெருமானை பற்ற வேண்டும், பிராட்டி முன்னிலையில் பற்ற வேண்டும், இருவருமான சேர்த்தியில் நாம் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதுதான் துவய மகா மந்திரத்தின் சாரம். துவயத்தை எப்பவுமே வாயில நாக்கு சொல்லிட்டே இருக்கணும். அது அர்த்த அனுசந்தானேங்கிறார் எம்பெருமானாரே கத்தியத்துல. பச்சை கற்பூரத்தை வாயில போட்டுருப்பானா ராஜகுமாரர்கள் எல்லாம் நாக்கு வறண்டு போகாம இருக்கிறதுக்கு. அதை போல நாமும் இந்த துவயத்தை சொல்லிட்டே இருக்கணுமா. துவயத்தை அர்த்தம் அதாவது எம்பெருமானை பற்ற வேண்டும், பிராட்டி முன்னிலையில் பற்ற வேண்டும், இருவருமான சேர்த்தில் கைங்கரியம் பண்ணணும். இதை சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா. இப்போ இதுல வந்து 2 வாக்கியமாக இருக்கு. துவயம் அப்படின்னா 2 வாக்கியமா இருக்கு. பூர்வ வாக்கியம், உத்தர வாக்கியம், முன்னாடி இருக்கிறது பின்னாடி வரக்கூடியது. அப்போ இரண்டாவது பாசுரத்துல நமக்கு இதுல என்ன ராமானுசாய நமகான்ட்டு இது உத்தர வாக்கியத்தை நமக்கு இங்க காட்டுறார். பூர்வ வாக்கியம் வந்து ராமானுஜாய நம என்று சிந்தித்து ரெண்டாவது பாசுரத்துல ராமானுஜாய நமஹா அப்படின்னு காமிச்சார் இல்லையா? அது உத்தர வாக்கியம். அதாவது பின்னாடி சொல்லக்கூடிய அதே மாதிரி நான் என்னை சேர்ந்தவன் அல்லன், ராமானுஜரை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்கியத்தை முதல்ல ரெண்டாவது பாசுரத்துல காமிச்சார். இங்க இந்த பாசுரத்துல என்ன காமிச்சாருனாக்க துவயத்துல பூர்வ வாக்கியத்தை இங்க காட்டுறார். அதான் ராமானுஜ எம்பெருமானார் திருவடிகளே சரணம் சொல்லிட்டு இங்க காட்டுறார். ஏன்னா ரெண்டு ஆச்சாரியர்களோட வைபவத்தை அவரோட ஒரு திருவுள்ளத்தை இங்க நமக்கு இந்த பாசுரத்துல விளக்கம் கொடுத்தார் இல்லையா? புள்ளலோகம் ஜீயர் ஆர்த்தி பிரபந்தத்திற்கு வியாக்கியானம் சாதித்து அருளிய புள்ளலோகம் ஜீயர் ரெண்டு ஆச்சாரியர்களை இங்க வந்து ஒரு திருஷ்டாந்தமாக எடுக்கிறார். கொல்லி காவலர் தாசர் அவரையும் நமக்கு சோமாசி ஆண்டான் ரெண்டு பேரோட ஒரு அவரோட ஒரு சொரூபம் என்ன அப்படிங்கறத இந்த பாசுர வியாக்கியானத்துல காட்டுறார். கொல்லி காவலர் தாசர்ன்றவர் யாருன்னாக்க புள்ளலோகாச்சார் அவரோட சிஷ்யர். புள்ளலோகாச்சார் நம்பெருமாளை எழுந்துருளை பண்ணிக்கொண்டு அங்க ஜோதிஷ் குடிக்கு போகும்பொழுது அவரோட பல சிஷ்யர்கள் எல்லாம் போனார். கண்ணங்குடி புள்ளை, கொல்லி காவலர் தாசர், கூரகுலோத்தம தாசர், திருப்புட்குழி ஜீயர், நாளூர் பிள்ளை, மணற்பாக்கத்து நம்பி, கோட்டூர் அண்ணன்ட்டு இப்படி பல பேர் அங்க பெருமாளை ஏழை பண்ணிட்டு போகும்போது அவரோட இவரும் சென்றார். அவருக்கு என்னன்னா அந்த சொரூப உஜ்ஜீவனமா இருக்குமா இந்த ராமானுசர் ராமானுசா நம்ம சொல்றோம் இல்லையா, இதுதான் சொரூப உஜ்ஜீவனம் என்று நினைத்து கொண்டு இருப்பாராம் எப்பவும் அந்த கொல்லிகாவலர் தாசர். அப்போ இந்த இடத்துல எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்பதுவே நான் உரைக்கும் இங்க மாமுனிகள் இங்க கேட்கிறார் இல்லையா. இத்தால் என் அன்பு அவர்பால் இப்போது அளவும் நான் ஒன்றும் காண்கின்றல, அந்த அன்பு எனக்கு இருக்குமா தெரியலையே, இனிமேவா வரப்போறது அப்படின்ற மாதிரி இந்த பாசுரத்துல காட்டுறார். ஆனா அங்க சொல்லும் பொழுது அந்த திருஷ்டாந்தத்தை இந்த பாசுர விளக்கத்திற்கு ஒரு அழகாக காட்டுகிறார். ஏன்னா அவர் எப்படி அந்த கொல்லிகாவலர் தாசர் இந்த ராமானுஜாய நமகான்னு சொல்ற மாதிரி எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம்னே இருப்பார். ஏன்னா அதுதான் சொரூபம் நமக்கு, நம்முடைய ஆத்மஸ்வரூபம் தன்மை. இந்த ஆத்மாவின் தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா பகவானுக்கு சேஷமாக இருக்கக்கூடியது நம்ம சொல்றோம், அவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடியது. அத போல எம்பெருமானார் திருவடிகள் தான் தஞ்சம்ட்டு அவர் வந்து சொரூபம் உஜ்ஜீவன் நமக்கு எது அப்படின்னா பெருமாளை கூட சொல்ல மாட்டாராம், அப்படிதான் சொல்லுவாராம். அதே போல சோமாசி ஆண்டான் அவருக்கு என்னன்னா அவருக்கும் தாரகமாக இருக்கக்கூடியது எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம். சோமாசி ஆண்டான் எதனால அப்படி சோமாசி ஆண்டான்னா சோமயாகம் செய்யக்கூடிய பரம்பரையாம். அந்த சோமயாகம்லாம் இப்ப கூட திருக்கோவிலூர் பாசுரத்துல திருமங்கை ஆழ்வார் வந்து மஞ்சாடு வரைய என்பதுல வந்து சோமு செய்யன் அங்க பாடுறார். சோமு செய்யன்னா அங்க இருக்கக்கூடிய வேதம் போதும் அந்தணர்கள் அந்த சோமயாகம் என்பதை செஞ்சுட்டு இருக்கிறச்ச ஆழ்வார் போய் அங்க அந்த எம்பெருமானை போய் அங்க அனுபவிக்கும் பொழுது எப்பவுமே திருமங்கை ஆழ்வார் நேர போனோம், பெருமாளை பார்த்தோம், சேவிச்சோம், பாடினோம், வந்தோன்னு இருக்க மாட்டார். அங்க போகச்ச செடியை பார்ப்பார், காயை பார்ப்பார், பூவை பார்ப்பார், அங்க ஊர்ல இருக்கக்கூடிய வீதிகளை பார்ப்பார், அங்க இருக்கக்கூடிய ஜனங்களை பார்ப்பார், அங்க யாரெல்லாம் பாடுகிறார்களா, இல்ல குருவியோ வண்டோ நாரையோ மயிலோ எல்லாவற்றையும் பார்ப்பார். அப்படியே அவரோட திருக்கண் எப்படி இருக்கும் திருமங்கை ஆழ்வாருக்குன்னு அப்படி பறந்து விரிந்து இருக்கும் அவருக்கு. எல்லா இடத்துலயும் பார்த்து அவ்வளவு அழகா அந்த கருத்தை எல்லாம் அந்த ஊர்ல என்ன நடக்கிறதுன்ற விஷயத்த பாசுரத்துல சொல்லிடுவார். இவ்வளோ வருஷங்கள் முன்னாடி அந்த ஊர்ல எப்படி நடந்தது, அந்த எம்பெருமான் வைபவம் எப்படி ஆச்சுன்னா, எம்பெருமானை மட்டும் வச்சு திருமங்கை ஆழ்வார் சாதிக்கிறதே கிடையாது. அது எல்லாம் பின்னி பிணைந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய வேதம் சொல்லி செல்லுண்டி இருக்கக்கூடியவர்கள்லாம் சோமு செய்யங்கிற மஞ்சாடு வர ஏழும்ட்டு அந்த கடல்கள் எழும்ட்டு அங்க எப்படி அந்த ஊரெல்லாம் எப்படி இருக்குன்ற வைபவத்தை சொல்லிட்டு அங்க சோம யாகம் செய்பவர்களை சோமு செய்ய அப்படின்னு அவ்வளவு அழகாக தமிழ் படுத்துறார் அவர். அது மாதிரி அந்த சோமாசி ஆண்டான் அந்த பரம்பரையில வந்தவராம். அப்படிப்பட்ட அந்த பரம்பரையில வந்தவர் எப்பவுமே எம்பெருமானார் கூடவே இருந்துட்டு இருந்தாராம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்ட்டு எப்பவும் இருப்பார். அதத்தான் இந்த பாசுரத்துல மாமுனிகள் ரொம்ப அழகாக சாதிக்கிறார். இந்த இடத்துல எம்பெருமானார் திருவடிகளே இந்த சரணம்ன்ற நாவு சொல்லிட்டே இருக்கணும்ன்றது யார் போலன்னா அதுக்கு இங்க புள்ளலோகம் செய்யற இப்படி திருஷ்டாந்தம் காட்டுறார். ஏன்னா இந்த சோமாசி ஆண்டானுக்கு எப்படி ஒரு முறை என்ன எடுத்து நிறைய அவர் ஸ்ரீபாஷ்யத்தை அவர்கிட்டக்க கேட்டிருந்தாராம். திருக்குருகை பிரான் புள்ளான் கிட்டக்க அங்க ஒரு சமயம் வடக்கே இல்ல மேற்கே அங்க கேட்டுன்னு இருந்தார். கேட்டுன்னு இருக்கும்பொழுது சிறுபுத்தூர் அப்படின்ற ஒரு ஊர்ல இங்க திருக்குருகை பிரான் பிள்ளான் இந்த ஸ்ரீபாஷ்யத்தை அவரிடம் இருந்து இந்த சோமாசி ஆண்டான் காலக்ஷேபம் பண்றார். 2-3 ஊரு வந்துடுத்து. ஒரு தடவை ஸ்ரீபாஷ்யம் கேட்கறதே பெரிய விஷயம். 3 முறை சோமாசி ஆண்டான் திருக்குருகை பிரான் பிள்ளையிடம் அவர் அப்படியே எல்லாம் காலக்ஷேபம் பண்றார். அப்போ எவ்வளவு பெரிய ஒரு சுக்கிருத்தம் இருந்தாதான் அது கிடைக்கும், அது இல்லையா? அவ்வளவு பூர்த்தியாக அந்த சமயத்துல அவர் சிறுபுத்தூர் அப்படின்ற ஒரு ஊர்ல திருக்குருகை பிரான் பிள்ளான் எழுந்தருளி இருக்கும்போது இவருக்கு அந்த பிராப்தம் ஆச்சு. அப்போ என்ன ஆயிடுத்து, எல்லாம் கேட்ட உடனே கடைசியில சோமாசி ஆண்டான் திருக்குருகை பிரான் பிள்ளானிடம் கேட்கிறார், அடி எனக்கு ஏதாவது ஒரு தஞ்சமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்போ திருக்குருகை பிரான் பிள்ளான் சாதிச்சாராம், இப்படி ஸ்ரீபாஷ்யத்தை 3 தடவை கேட்டுட்டோம் அப்படின்ற கர்வம் வந்துடக்கூடாது உமக்கு. அதை மனசுல கொஞ்சம் கூட நினைக்க கூடாது. நீர் என்ன நினைக்கணும்? உமக்கு எது தஞ்சமான வார்த்தை தெரியுமா? எம்பெருமானார் திருவடிகளே சரணம் அப்படின்னு நினைக்கணும். அதை தவிர வேற எதையும் நீ நினைக்க கூடாது. ஏன்னா நாம ஒரு ஞானத்துல இருக்கோம் அப்படின்னு நினைச்சாலே அதுவே நமக்கு ஒரு சொரூப ஹானி. இந்த ஞானத்தை கொடுப்பவன் எம்பெருமான். ஒரு நிமிஷம் நமக்கு அதை மறந்து போயிடுத்துனா நம்மால எம்பெருமான நினைக்க முடியுமா? அதனால நமக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சு கொடுத்து, இவ்வளவு வித்தையை நம்ம கத்துன்னு இருக்கோம், நமக்கு இத்தனை ஆச்சாரியர்கள் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கா, நம்ம இத்தனை கிரகிச்சுட்டு இருக்கோம், இத்தனை அதிகரிச்சிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு அகங்காரம் வந்து கொடுத்துன்னா எல்லாமே போயிடுத்து. ஏன்னா இதை கொடுக்கவன் நமக்கு பரம கிருபாலு அந்த எம்பெருமான். அவனோட ஒரு நிர்ஹேத்துக்கு கிருப்பையினால நமக்கு இதை கிடைக்கிறதே தவிர நமக்கு கிடைக்குமா? நம்மளோட முயற்சியில இதெல்லாம் பெற முடியுமா இந்த ஞானத்தை? அதனால அதை நினைக்க கூடாது. 3 தடவை கேட்டுட்டேன்னு நினைச்சுடாதையும் எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று நீ நினைக்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துல திருக்குருகை பிரான் பிள்ளான் சோமாசி ஆண்டானுக்கு அப்படி தஞ்சமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொன்னாராம். அதுல இருந்து அவர் எப்பவுமே எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம். அவர் காலத்திலேயே ஒரு நாள் என்ன எடுத்து செல்லப்பிள்ளை கிட்ட ரொம்ப அபிமானமா பேசுவாராம். அவர் பேசி பாடி எல்லாம் பண்ணுவாராம், தினமும் பாடிண்டே இருந்தாராம். ஒரு நாள் என்னாச்சு, செல்லப்பிள்ளை கிட்டக்க சோமாசி ஆண்டான்னு கேக்குறார், இந்த மாதிரி எனக்கு மோட்சம் கிடைக்குமா, இவ்வளவு தூரம் நான் எல்லாம் பாடிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு. உடனே அவர் சொன்னாராம், நீ பாடினீர் நான் ஆடினேன் அப்படின்னாராம். அப்ப மோட்சத்துக்கு என்ன வழி அப்படின்னதுக்கு எம்பெருமானார் திருவடிகளே சரணம் சொல்லும், அதுதான் மோட்சத்துக்கு வழி அப்படின்ட்டு செல்லப்பிள்ளை இவருக்கு சோமாசி ஆண்டானுக்கு காமிச்சாராம். இது பல ஆச்சாரியர்கள் வைபவத்துல ரொம்ப அழகாக இதை நமக்கு காட்டுகிறார்கள். என்ன ஒரு விசேஷம், அர்த்த விசேஷம்னா, நமக்கு எம்பெருமானோட ஒரு கிருபா கடாட்சமோ இல்ல ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கிருபா கடாட்சமோ நமக்கு கிடைக்கிறதுன்றது சாட்சாத் பகவானோட ஒரு நிர்ஹேத்துக கிருபை. அவன் கிருபை இருந்தால்தான் ஆச்சாரியனை காட்டி கொடுக்க முடியும். அவன் கிருபை இருந்தாதான் ஒரு திவ்யதேச வாசத்தை காட்டி கொடுக்க முடியும். அவன் கிருபை இருந்தாதான் நல்ல ஒரு அடியார்களோட சேர்க்கை கிடைக்கும். அவன் கிருபை இருந்தாதான் இதை அனுபவிக்கக்கூடிய புத்தி கிடைக்கும். அவனோட நிர்ஹேத்துக கிருபை இல்லைன்னா நமக்கு எதுவும் கிடைக்காது. ஆனா நமக்கு இதெல்லாம் இருக்கச்சே, நமக்கு இதெல்லாம் இருக்கே அப்படின்னு நினைச்சுட்டோம்னா போச்சு, எம்பெருமான் ஒரு க்ஷணத்துல எல்லாத்தையும் தூக்கி போட்டுடுவான். அதனால நமக்கு எம்பெருமானார் திருவடி தஞ்சம் தஞ்சம் தஞ்சம், அவன் திருவடியே சரணம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த ஆத்மாவை பகவான் உகந்து நமக்கு மேல மேல இன்னும் அபிவிருத்தி பண்ணுவாராம். அதனால நாம் எப்பவும் இதை நினைக்க கூடாது. நம்மளோட பல ஆச்சாரியர்களோட ஒரு திருஷ்டாந்தத்தை பல இதுலலாம் நம்ம பாக்குறோம். என்னன்னா, ஒரு சமயம் முலகாழ்வானுக்கும் முதலியாண்டானுக்கும் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை. அப்போ ஒரு தர்க்கம் மாதிரி ஏதோ ஒண்ணு. அப்போ முலகாழ்வானும் முதலியாண்டானும் பேசும்பொழுது, சரி அப்படி தோத்துட்டா என்ன பண்ணுவே அப்படின்னு கேக்குறார். கேட்கச்ச மிளகாழ்வான் சொல்றார் முதலியாண்டான் கிட்டக்க, நீர் தோத்துட்டா உம்மை என்னோட தோல்ல தூக்கிட்டு வரேன் அப்படின்ட்டு சொல்றார். அதே மாதிரி தர்க்கத்துல மிளகாழ்வான் தோத்து போயிடுறார். அப்போ முதலியாண்டான தோல்ல தூக்கிண்டு எல்லா இடத்துக்கும் அழைத்து கொண்டு போயிட்டு வரந்த உடனே என்னன்னு கேட்கச்ச, அப்போ முதலியாண்டான் சொல்றாராம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்று இருக்க வேண்டும், அதுதான் எல்லாருக்கும் புகழ், அதுதான் எல்லாருக்கும் உஜ்ஜீவனம், இந்த சம்சாரத்துக்கு அதுதான் நமக்கு மருந்து, எல்லாருக்குமே இதுதான் அப்படின்ட்டு அப்ப முதலியாண்டான் சாதிக்கிறாராம். ஏன்னா வேற எதுவுமே சொல்லலையாம், எம்பெருமானார் திருவடியே சரணம்ன்றது சொல்றதுதான் நம்மளோட நாக்குக்கு இல்ல ஆத்மாக்குமே அதுதான் உஜ்ஜீவனம் சொல்றாராம். அதே போல எம்பார் ஒரு சமயம் பட்டரிடம் சொல்றார், பட்டர் கிட்டக்க எம்பார் வந்து ஒரு உபதேசம் பண்ற மாதிரி சொல்றார். ஏன்னா பட்டர் வந்து எப்படின்னா நம்பெருமானோட புத்திரர் மாதிரி அங்க வந்து இருந்தார் இல்லையா. ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு குரத்தாழ்வானோட ஒரு திருக்குமாரர்னாச்ச எப்பேற்பட்ட ஒரு வைபவம். ஸ்ரீ பராசர பட்டாரியகா ஸ்ரீரங்கேச புரோஹிதகா ஸ்ரீவத் சாங்க சுத ஸ்ரீமானே ஸ்ரேயசே மேஸ்து பூயசேன்ட்டு அப்பேற்பட்ட வைபவம் பொருந்திய அந்த பட்டருக்கு எங்க பார்த்தாலும் ஏற்றம் உண்டு. அந்த சமயத்துல எம்பார் வந்து பட்டர்கிட்ட சொல்றார், நீர் நம்பெருமானோட புத்திரன்றத நினைச்சு இல்ல குரத்தாழ்வானோட திருக்குமாரர் நினைச்சது மட்டும் இல்லாம சகல சாஸ்திரங்களும் நமக்கு எல்லாமே ஸ்வீகரிச்சுட்டோமே அப்படின்ற அந்த மேன்மைகள்லாம் நினைக்க கூடாது. அந்த மேன்மையை நினைக்காம அது எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்ன நினைக்கணும் தெரியுமா, எம்பெருமானார் திருவடிகளே சரணம் நினைத்து கொண்டு இரும் அப்படின்ட்டு எம்பார் வந்து பட்டருக்கு உபதேசம் பண்ணாராம். அதே போல பட்டர் நஞ்சையர்கிட்டையும் ஒரு உபதேசம் பண்ணியிருக்கார். என்னன்னா வேதாந்தி என்ற இப்படி ஒரு பெயர் வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா வேதாந்தின்னு சொல்வா, எல்லா வேதங்களையும் கரைச்சு குடிச்சவர் இல்லையா, சகல சாஸ்திரமும் தெரியுமே. அப்போ இந்த வேதங்கள்லாம் தெரிஞ்சு அப்படி சமுத்திரம் மாதிரி இருக்கிறத கரைச்சு கொடுத்துருக்காருன்னா அது முடியுமா சாமான்யமா? அப்படி வேதாந்தின்னு பேரை வச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, பட்டர திருவடி ஆசிரியத்தவர். அதனால சில பேருக்கு என்ன தோணும், இப்பேற்பட்ட ஆச்சாரியன் நமக்கு கிடைச்சிருக்காரு, மத்த வாழ்க்கெல்லாம் கிடைக்கல, என்னோட ஆச்சாரியன் எப்படி அப்படின்னு வரும் இல்லையா? அதை கூட நாம நினைக்க கூடாதான். இப்ப நம்முடைய திருவடியை ஆசிரித்தோம், வேதாந்தி என்ற திருப்பெயர் வைத்துக் கொண்டிருக்கோம். அவற்றை அவ்வளோ திரவியங்களா இருந்தது, அத்தனை திரவியத்தையும் கொண்டு வந்து இங்க சமர்ப்பிச்சாராம் ஆச்சாரியன் கிட்ட. அப்ப பகு திரவியங்களை எல்லாம் ஆச்சாரியனுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னு கூட நம்ம நினைக்க கூடாதான். அப்படி கொடுத்துட்டோம் அந்த மாதிரி நினைக்காதையும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைக்கணும், இவ்வளவு தட்சணை கொடுத்துருக்கோம், இப்பேற்பட்ட வைபவம் நம்ம இருக்குன்னு நினைக்காம எம்பெருமானார் திருவடிகளே சரணம்ன்ற நினையும் அப்படின்னு பட்டர் நஞ்சியரை பார்த்து சாதிச்சாராம். அதே போல நஞ்சீயர் நம்பிள்ளைய பார்த்து சொல்லியிருக்கார், லோகாச்சாரியன்ற திருநாமம் வைத்துக் கொண்டு இருக்கோம்னு நினைச்சுக்காதையும், திருவாய்மொழிக்கு அர்த்த விசேஷங்கள்லாம் சொன்னோம்னு நினைக்காதையும், நீர் என்ன நினைக்கணும் தெரியுமா? எம்பெருமானார் திருவடிகளே சரணம் நினைக்கணும் அப்படின்ட்டு நஞ்சீயர் நம்பிள்ளைய பார்த்து இப்படி பல ஆச்சாரியர்கள் அவரவர்களுக்கு சிஷ்யர்களுக்கு என்ன உபதேசம் பண்ணிருக்கா அப்படின்னா, எதையுமே நினைக்க வேண்டாம், எம்பெருமானார் திருவடியே சரணம் அப்படின்னு நினைக்கணுமா. அப்படி நினைச்சுட்டா நம்மளோட அகங்கார மமகாரங்கள் நீர் நுமது என்றிவை வேர் முதல் மாய்த்து அப்படின்னு நமக்கு எல்லாம் போயிடும். அது ஆச்சாரியனோட கிருபா கடாட்சம் தான் நம்மை பரிசுத்தப்படுத்துங்கிறதான் இந்த இடத்துல நமக்கு மாமுனிகள் காட்டுற. இங்க செங்கால மடனாரா இன்றே சென்று திருக்கண்ணபுரம் புக்குன்ட்டு இங்க பாசுரத்துல வந்து திருமங்கை ஆழ்வார் திருநெடுந்தாண்டகத்துல 27வது பாசுரம் ரொம்ப அழகாக சாதிக்கிறார். அங்க ஒரு திருஷ்டாந்தம். அந்த இடத்துல அவருக்கு என்னன்னா கண்ணபுரம் புக்குன்ட்டு ஆழ்வார் சாதிக்கிறாராம். திருமங்கை ஆழ்வார் கண்ணபுரம் திருக்கண்ணபுரம் அப்படின்னு அவர் சொன்னாலே அவரோட நாக்கு இனிமையா இருக்குமா, திருமேனி இனிமையா இருக்குமா, உள்ளம் குளிருமா. மற்ற ஆழ்வார்கள் திருக்கண்ணபுரம் சொல்வதை காட்டிலும் திருமங்கை ஆழ்வார் திருக்கண்ணபுரம் சொன்னா ஒரு மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்குமா அப்படின்னு சொல்லி அங்க காட்டு வச்சு என்ன சொல்றார். இப்போ பட்டருக்கு அழகிய மணவாளன் அந்த பெருமாள்கிட்ட ரங்கநாதர் கிட்ட அவ்வளவு ஈடுபாடு. மத்தவாள்லாம் ரங்கநாதனை சொன்னாலும் அழகிய மணவாளன் சொன்னாலும் பட்டர் சொல்லச்சே அது ஒரு விசேஷமா இருக்குமா. அத போல திருமலையில அனந்தான் பிள்ளை அவர் வந்து திருவேங்கடமுடையான்னு சொன்னா மத்த யார் திருவேங்கடமுடையான்னு சொன்னாலும் அதுல ஒரு வேறுபாடு இருக்குமா. அப்படி இதுல ஒரு அர்த்த விசேஷங்களை நமக்கு காட்டுச்ச அந்த இடத்துல காட்டுறா. இந்த எப்படி திருமங்கை ஆழ்வாருக்கு திருக்கண்ணபுரம் என்று சொல்லும் பொழுது அந்த பாவம், அந்த சொல்லச்சேவே இருக்கக்கூடிய அந்த ஒரு அழகு, அந்த துவனி, இதெல்லாம் எப்படி இருக்குமோ, எப்படி பட்டருக்கு நம்பெருமாள் பக்கத்துல அந்த அழகிய மணவாளன் சொல்லச்சு எப்படி இருக்குமோ, அனந்தாம் பிள்ளைக்கு அங்க திருவேங்கடமுடையான் சொல்லச்சு எப்படி இருக்குமோ, அதே போல சோமாசி ஆண்டானுக்கு எம்பெருமானார் திருவடிகளே சரணம் சொல்லச்சு அப்படி இருக்குமா அந்த பாவம். அதனால அப்பேற்பட்ட ஆச்சாரிய பிரேமை, ஆச்சாரியனை தவிர வேற ஒன்னும் வேறொன்றும் நான் அறியேன்னு அவர் சாதிச்ச மாதிரி சோமாசி ஆண்டான் எம்பெருமானார் திருவடிகளை தவிர ஒன்னும் தெரியாதுன்னு இருப்பவரா. சோ அதனாலதான் அந்த இடத்துல கூட நல்லன்பர் ஏத்தும் உந்தன் நாமமெல்லாம் எந்தன் நாவினுள்ளேன்னு சொல்ற, பகலும் ராத்திரி எப்பவுமே சொல்லணும்னு சொன்னதுனால இப்படிப்பட்ட ஒரு வைபவத்தை உடைய அந்த சோமாசி ஆண்டான் அவருக்கு என்னன்னா எப்பவும் எம்பெருமானார் திருவடியை தஞ்சம் சொல்லுவார். அதே போல கொல்லிகாவலர் தாசருக்கு இந்த ராமானுசன் திருவடிதான் சொரூப உஜ்ஜீவனமாக இருக்கும் என்று இந்த இடத்துல இந்த பாசுரத்துல ஆர்த்தி பிரபந்தத்தில் இங்க புள்ளலோகம் ஜீயர் இப்படி திருஷ்டாந்தம், இவர்கள் ரெண்டு ஆச்சாரியரோட திருஷ்டாந்தத்தை காட்டுகிறார். இன்னும் பல வைபவங்கள் இந்த ஆச்சாரியர்களுக்கு உண்டு. அதுல ஒன்னு ரெண்டு தான் அடியன் எடுத்து அடியன் விண்ணப்பிச்சேன். அப்போ நம் போன்ற ஒரு சம்சாரிகளுக்கு எது உஜ்ஜீவனம் அப்படின்னா எம்பெருமானார் திருவடிகளே சரணம்ன்றது என்பதுவே நா உரைக்கும் அப்படிங்கிறார். அன்போட உரைக்கணும் சொல்றார். நாமுமே ஆச்சாரியன் கிட்டக்க அன்போட எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் அப்படின்னு சொல்லி அவர் திருவடிகளே சரணம் அப்படின்னு சொன்னா அந்த சரணம் தான் நமக்கு. ஏன்னா ஒரு தடவை எம்பெருமானாரையே ஒரு ராஜா கேட்டானா, நம்பெருமாளை பார்க்க போறத விட எல்லாரும் உன்னோட திருவடியை வந்து வந்து இப்படி சேவிக்கிறாளே அப்படின்னு சன்னதியில எல்லாரும் பெருமாளை விட்டுட்டாலாம், ராமானுஜரை தான் வந்து சேவிச்சாலாம். ஒரு ராஜா பார்த்துட்டு கேட்கச்சா அப்ப சொன்னாராம், திருவடியை பிடிப்பவனுக்கு தான் மகிமை ஜாஸ்தி, எம்பெருமான் பகவானோட திருவடியா அடியன் இருக்கிறதுனால இங்க பிடிக்கிறான்னு சொன்னாராம். அதனால அந்த எம்பெருமான் திருவடியை காட்டி கொடுப்பது ஆச்சாரியன் திருவடி. அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியன் நமக்கு எம்பெருமானார் சுவாமி ராமானுஜர், அவரது திருவடிகளே சரணம் என்று சொல்லி மாமுனிகள் திருவுள்ளத்தை நாம் எல்லாம் பூர்த்தி பண்ணால் நமக்கும் ஒரு உஜ்ஜீவனம் கிடைக்கும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.